இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 506. என்னோட சாய்ஸ் சொல்லி கொடுத்தது 501 333 256. என்னோட சாய்ஸ் ரெண்டு நம்பர். ரிசல்ட்டு 506. 50 பாஸ் ஆயிடுச்சு. சி போர்டு மட்டும்தான் மிஸ் ஆயிடுச்சு. இல்லைன்னா இன்னைக்கு ஃபுல் வின்னிங் வந்திருக்கும். மிஸ்டர் தோழா LG channel, LG channel 6 8 24 427. AB PC AC 00 1 2 3 4 5 6 7 8 9. Doubles வரலன்னா doubles 00 1 2 3 4 5 6 7 8 9. இந்த ட்ரா நம்பரை வச்சு பார்க்கும்போது இன்றைக்கி டபுள்ஸ்க்கு வாய்ப்பு இருக்குது. அந்த டபுள்ஸில் பார்த்தீங்கன்னா 427. இந்த 4க்கு 3 7, இந்த 7க்கு 7 1 4, 2க்கு 9 7. ஆல் போர்டு 7 3 1. சிங்கிள் போர்டில் ஃபுல் வின்னிங் இருக்கு. 771 74 77 91 94 97 371 74 77 91 94 97.